டென்த்து லெவன்த்து டுவெல்த்துக்கு வந்து இவங்க இந்த மாதிரி புக்கு கொடுக்குறாங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டினுக்கு வந்து ரொம்ப சுருக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே யூஸாக இருக்கும். இது வந்து ஸ்லோ லேர்னர்ஸ்க்கும் ப்ளஸ் டாப்பர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இது வந்து யூஸாக இருக்கும். இது வந்து எங்கள் ஸ்டாஃபும் சொன்னாங்க, இந்த மாதிரி படிங்க, இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கொடுத்ததுக்கு வந்து நான் K T R ஐயாவுக்கு வந்து நான் thank you சொல்லிக்கிறேன்.
விஸ்வநத்தம் பகுதியில் வாழ்கின்ற தாய்மாருடைய செல்வங்கள், மாணவ செல்வங்கள், பத்து பதினொன்று பன்னிரெண்டு படிக்கின்ற மாணவ மணிகள் நல்ல முறையிலே தமிழகத்துடைய முதல் மாணவ மாணவிகளாக வருவதற்கு ஒரு அற்புதமான வழிகாட்டி அறிஞர்கள், கல்வியிலே சிறந்த ஆய்வாளர்கள், பள்ளி கல்வி துறையிலே பணியாற்றிய உயர் அதிகாரிகள், உயர்கல்வித்துறையிலே பணியாற்றிய உயர் அதிகாரிகளை வைத்து தேர்ந்த ஆய்வாளர்களை வைத்து தேர்ந்தெடுத்திருக்கின்ற வெற்றி நமதே என்ற புஸ்தகம் நிச்சயமாக கல்வியிலே நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உங்களுக்கு அடித்தளம் அமைத்துக் கொடுக்கும். நீங்கள் வாங்கி படித்தாலே தெரியும் உங்களுக்கு. நான்கு பாடங்களை படிப்பதை விட, நான்கு புஸ்தகங்களை படிப்பதை விட இந்த ஒரு புஸ்தகத்தை படித்தாலே போதும், நீங்கள் அரசு தேர்விலோ மற்ற தேர்வுகளிலோ வெற்றி பெற்று விடுவீர்கள். ஒருவருடைய வாழ்க்கையுடைய அழியாத செல்வமே கல்வி செல்வம் தான். ஆகவே கல்வி செல்வத்தை முறையாக பயின்று நல்ல முறையில் தேர்ச்சி பெற வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் விருதுநகர் மாவட்டம் தமிழகத்தினுடைய பள்ளி கல்வித்துறையாக இருக்கட்டும், உயர்கல்வித்துறையாக இருக்கட்டும், முதல் மாவட்டம் என்ற பெருமை பெற வேண்டும். அதுவும் சிவகாசி பகுதி, விஸ்வநத்தம் பகுதி முதல் மாணவியாக மாணவர்களாக நம்முடைய தமிழகத்தின் வரலாற்றில் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நல்ல கல்வி கற்க வேண்டும். அதற்கு இந்த வெற்றி நமதே என்ற இந்த புஸ்தகமானது பன்னெண்டாவது வகுப்பு, பத்தாவது வகுப்பு, பதினொன்றாவது வகுப்பு போன்ற பள்ளிகளுக்கு மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படுகிறது. இதில் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் அனைத்தும் உண்டு. இங்கே வந்திருப்பவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள். இப்போது நான் தொடக்கி வைத்து சென்று விடுகிறேன். மீதி உள்ளதை வாங்காதவர்கள், இங்கே வந்தவர்கள் வாங்கி சென்று விடுங்கள். வீட்டிலே இருந்து வாங்க மறந்தவர்கள், இல்லை விஷயம் தெரியாதவர்கள், நாளை நாளையோ நாளை மறுநாளோ எங்களுடைய ஒன்றிய கழகத்தில் ஆரோக்கியராஜ், மரியதாஸ், நம்முடைய முருகன், நம்முடைய செந்தில்குமார், இப்படி கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்காங்க. அவங்க இடத்துல சொல்லுங்க, அவங்க எங்க வீட்டில் வந்து வாங்கி உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து கொடுத்துருவாங்க. அதனால வந்தவங்களுக்கு தான் கிடைச்சது, வராதவங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைக்க வேண்டாம். வராதவங்க இருந்தாலும் நீங்க சொல்லி வாங்கிக்க.